வணக்கம் நண்பர்களே, எள்ளடை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த எள்ளடை வந்து எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கும் தெரியும். இந்த எள்ளடைங்கெலாம் வந்துங்க மிஷினில் தயார் பண்ணுறதுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் எப்படி போடுறாங்க பார்த்தீங்களா? ரெண்டு தட்டு போடுவாங்க. ரெண்டு தட்டு போட்டாலே வந்து எள்ளடை வந்து ஃபுல்லாக வானல் ஃபுல்லாக ஆகிடும். இது எல்லாமே வந்துங்க ஒரே சைஸ்லேயே இருக்குது இல்லைங்களா? இது எல்லாமே வந்து மிஷினில் தயார் பண்ணுறது. பேப்பர் ரோல் மாரி போவோம். நான் ஏற்கனவே வந்து இந்த எள்ளடை வந்து மிஷின் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். எள்ளடை எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு மிஷினில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள். இப்போ எள்ளடை பார்த்தீங்களா, எதுக்கு இதேமாரி செய்கிறாங்கன்னா ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டாதுங்க. திருப்பி திருப்பி போடுறாங்க இல்லைங்களா, ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து திருப்பி திருப்பி போடுறோம். அப்போ தான் ஒட்டையாமல் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையெல்லாம் வந்து பவுட்ரு ஆக்கி போட்டுருவாங்க. அப்புறம் வந்து மல்லாட்டை இருக்குது இல்லைங்களா, மல்லாட்டையெல்லாம் வந்து பவுட்ரு ஆக்கி போட்டுருவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எள்ளடை எப்படி வருது பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு எள்ளடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எள்ளடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்தமாரி தான் வந்து திருப்பி திருப்பி விடுவாங்க. இந்த ட்ரம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் வந்து வாரி போட்ட உடனே இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வந்து ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இந்த ட்ரம்மில் போடுவாங்க. இது ஒரு மிஷினில் போட்டு விட்டாங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓடுங்க. பத்து நிமிஷத்துக்கு ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து உறிஞ்சி எடுத்துருங்க. அதுக்கு தான் இந்த ட்ரம்மு மாரி இருக்குது இல்லைங்களா, இதில் போடுறாங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து அதிகமாக எந்தெந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து அதிகமாக உரியுதோ அந்த பொருளை ஒண்டி தான் இதில் போட்டு நம்மளுக்கு வந்து எண்ணெயை வந்து ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், எள்ளடை வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா அப்படியே தொட்டாலே போதுங்க, அந்த அளவுக்கு வந்து எள்ளடை வந்து உடஞ்சிடும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு எள்ளடை வந்து தனி டேஸ்ட்டுங்க. நான் பக்கத்தில் நின்னா எடுத்து எடுத்து சாப்பிடுவேன். இதுதான் வந்து ஆயில் ட்ரையரு. இந்த இதில் போட்டு விட்டுட்டா ஒரு பத்து நிமிஷத்தில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வ உறிஞ்சி எடுத்துருங்க.